Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் மத்தி மீன், நெல்லிக்காய், காந்தாரி மிளகு, தேங்காய்லாம் வச்சு ஒரு சூப்பரான மத்தி பீரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாதத்து கூட ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஒன்று நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. So welcome to Munira's Kitchen. இப்போ என்னென்ன வைக்கிறேன்னு பாருங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் இஞ்சி, 3 நெல்லிக்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், பின்ன காந்தாரி மிளகு. காந்தாரி மிளகு, வெங்காயம், இந்த சின்ன வெங்காயம், நெல்லிக்காய் கொட்டையை நீக்கிட்டு இந்த இஞ்சி தேங்காயெல்லாம் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு தரு தருண்டு சும்மா ஜஸ்ட்டு சதைச்சிக்குங்க. போடும்போது நெல்லிக்காவோட கொட்டையை நீக்கிடுங்க. நெல்லிக்காய் வந்து ஏற்கனவே உப்பில் போட்டு வச்சுக்க. நான் நிறைய நெல்லிக்காய் கிடைக்கிற சமயத்தில் உப்பில் போட்டு எப்பவும் ஊற வச்சு ரெடியாக ஸ்டாக்காக வச்சுக்குவேன். அப்போ அந்த நெல்லிக்காய் 3 நெல்லிக்காய் எடுத்தாக்க இது கூட நான் போடுறேன். இப்போ ஒரு வாட்டி நீங்கள் ஒரு வாட்டி தரத்தை இந்த மாதிரி சதைச்சிட்டு கொண்டு வாங்க. நம்ம எது செய்ய போகிறோமோ அந்த மண் சட்டியை எடுத்து வச்சுட்டு இந்த நம்ம என்னென்ன சதைச்சோமோ அதெல்லாம் இந்த மண் சட்டியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டால் கொஞ்சம் நல்ல வாசமாக இருக்கும். லேசாக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, பேருக்கு ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மல்லிப்பொடி போட்டால் போதும், ஒரு டீஸ்பூனுக்கு வேண்டாம். வேணால் காரத்துக்கு மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே காந்தாரி நல்லா காரம் இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் தான் ஆட் பண்ணுறேன். இப்போ கல் உப்பு, இப்போ ஒரே ஒரு குடம்புளி மாத்திரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எந்த நெல்லிக்காய் வேறு போட்டிருக்கிறோம், நல்ல புளிப்பு இருக்கும். இப்போ கழுவி வச்ச மத்தி மீனை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு குட்டி குட்டி மத்தி மீன் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெருசாக இருந்தால் நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கை கொண்டு நல்லா லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து அந்த குடம்புளி தண்ணி ஊற வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நல்லா உப்புலாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் மேலே ஆன் பண்ணி வேக விடுங்க. 10 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும், தண்ணியெல்லாம் வற்றிரும். இப்போ நம்ம அது ஸ்டவ்லேருந்து ஆஃப் ஆக்கிட்டு இறக்கி வச்சிடலாம். அதுக்கு மேலே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. ஆட் பண்ணாக்கா அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்குங்க. நம்மள்ட சூப்பரான மத்தி பீரை, காந்தாரி நெல்லிக்காய் மத்தி பீரை ரெடி ஆயாச்சு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு நான் உங்களை பார்க்குறேன். Bye friends, until take care.